Hi guys, welcome to பாவையின் பாதையில் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது GRTயில் நான் வாங்கின தாலி முகப்பு செயினை பற்றி பார்க்கலாம். இந்த செயினை நான் எப்படி சேவ் பண்ணி வாங்கினேன், அபோவ் 1 lakh rupees profit வந்து இதில் எனக்கு எப்படி கிடச்சது, இந்த செயின் வாங்குறதுக்கு என்னென்ன ஃப்ரீ கிஃப்ட்ஸ்லாம் எனக்கு கிடச்சதுங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த செயினோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 5 சவரன். இந்த செயினோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஸ்மூத் சுந்தரின்னு சொல்லுவாங்க. அதாவது உருட்டையாக எதையும் பிடிச்சி இழுக்காத மாதிரி இருக்கும். செயினில் உள்ள முகப்பு வந்து ரிவர்சிபிள் முகப்பு. ஸோ செயின் எப்படி ரொட்டேட் ஆனாலும் முகப்பு நமக்கு விசிபிளாக இருக்கும். தென் இந்த முகப்போட ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி வந்து தாமரை பூவில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். லக்ஷ்மியோட ரெண்டு கை வந்து அபயஹஸ்தம் காட்டுற மாதிரியும் இன்னொரு ரெண்டு கையில் வந்து தாமரை பூ வச்சுருக்க மாதிரியும் இருக்கும். லக்ஷ்மிக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீகாக் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். முகப்போட ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் ஸ்டோன் வச்சுருப்பாங்க. இந்த செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சுக்கு மேலேயே இருக்கும். நல்ல லென்த்தான செயினும் கூட. தென் முகப்பில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவிக்கு மேலேயும் கீழேயும் ரெண்டு ஃப்ளவர் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு க்ரீன் ஸ்டோன் இருக்கும். அப்புறம் அந்த ஃப்ளவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆர்ச் மாதிரி டிசைன் பண்ணி அதில் வந்து ஒயிட் ஸ்டோன்ஸால் வச்சுருப்பாங்க. இந்த முகப்புக்கு மேலேயும் கீழேயும் ரெண்டு பால்ஸ் மாதிரி இருக்கும். இந்த பால்ஸ் வந்து ஒயிட் அண்ட் மெரூன் ஸ்டோனை வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. தென் முகப்பும் அந்த பால்ஸும் வந்து செயினில் வந்து ஃபிக்ஸடாக இல்லாமல் ரொட்டேட் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த செயின் வந்து கழுத்தில் போட்டால் ரொம்ப அழகாகவே இருக்கும். ஸ்டோன்ஸ் இருக்கிறதுனால நல்லா ஷைனும் ஆகும். தென் எனக்கு முகப்பு வச்ச thali chain போடணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை. ஃபஸ்ட்டு நான் மேரேஜ் அப்போ போட்டிருந்த செயின் பார்த்தீங்கன்னா அந்த முறுக்கு செயின் மாதிரி, அது வந்து 8 பவுனு. ஸோ வந்து கொஞ்சம் பெருசாகவே கழுத்தில் போட்டால் தெரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 8 பவுனில் வந்து போடக்கூடாது thali chain அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. அதாவது ஒத்தப்படையில் 3 பவுன், 5 பவுன், 7 பவுன் அப்படிங்கிற மாதிரி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் செயினை வந்து வேறு செயின் மாற்றி வாங்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியாக நானும் mugappu thali chain வாங்கிட்டேன். அப்புறம் இந்த முகப்பில் இருக்க ஸ்டோன்ஸ் வெயிட் மட்டும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 1 கிராம் இருக்கும். ஸ்டோன் வெயிட்டை வந்து கோல்டு வெயிட்லேருந்து மைனஸ் பண்ணி தான் வந்து அமௌண்ட் வந்து கால்குலேட் பண்ணி போட்டாங்க. இந்த ஸ்டோனுக்கு ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து பே பண்ணுற மாதிரி இருந்தது. thali chain வாங்க போன அன்றைக்கே பார்த்தீங்கன்னா தாலியில் கோக்குற மாதிரி 2 லக்ஷ்மி காசும் அப்புறம் வந்து 4 பவளமணியும் வாங்கியிருந்தேன். அந்த லக்ஷ்மி காசை வந்து பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி வாங்கியிருக்கேன். ஸோ நவரத்னா ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான டிசைனு.
அப்புறம் இதே மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரியான லக்ஷ்மி காசு போடணுங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இதுக்கு வந்து நான் ஸ்கீம்லேயோ இதுலேயோ வாங்கலை. இதை வந்து டேரெக்டாக என்னோடய ஹஸ்பண்ட் நீ வாங்கிக்கோ அப்படின்னு கூட்டிகிட்டு போய் ரெடி கேஷ் பண்ணி எனக்கு வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் இந்த செயின் வாங்க எவ்வளோ ஆச்சு, நான் எப்படி சேவ் பண்ணி வாங்கினேன்னு பார்க்கலாம். இந்த செயினோட வெயிட் பார்த்தீங்கன்னா 40.058, அதாவது 5 சவரன் கிட்ட. வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 14.7%. இந்த செயின் வந்து நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா சிட்டு போட்டு தான் வாங்கினேன். 4 சிட்டு போட்டிருந்தேன். அதாவது வந்து ஜூலை மந்தில் முடிகிறத மாதிரி சிட்டு போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு சிட்டு வந்து 7,500 ரூபாய்க்கு போட்டிருந்தேன். செகண்ட் சிட்டு 3500, அடுத்த சிட்டும் 3500, தென் ஒரு 1500. ஃபஸ்ட்டு 2 சிட்டு போட்டு அடுத்த மாதம் தான் நான் நெக்ஸ்ட்டு 2 சிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வந்து நம்மளால் கட்ட முடியுமா இல்லை கட்ட முடியாதான்னு எனக்கு ஒரு ஆசிலேஷன். அதனால யோசித்து நெக்ஸ்ட்டு மந்த்து லேட்டாக தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு 2 சிட்டும் பார்த்தீங்கன்னா 11 மந்த் மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் தான் நான் க்ளோஸ் பண்ணியிருப்பேன். கடைசி 2 சிட்டு பார்த்தீங்கன்னா 10th மந்த்தே நான் க்ளோஸ் பண்ணி வாங்கியிருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு சிட்டுக்கு நான் பே பண்ண அமௌண்ட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 82,500. ஸோ அதுக்கு அக்குமுலேட் ஆன கோல்டு வெயிட்டு பார்த்தீங்கன்னா 16 gram 324 milligrams. So அதோட ஆவரேஜ் கோல்டு ரேட்டு அப்போ வந்து எப்படி பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த 82,500 டிவைடட் பை அந்த கோல்டு வெயிட்டு போட்டிங்கன்னா 5,054 ருபீஸ் வந்து ஒரு கிராமோட வெயிட்டு. அதாவது அன்னைக்கு போயிட்டு இருந்த கோல்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 5,415 ருபீஸ். பட் நான் வந்து சிட்டில் வந்து நம்ம கட்டினதுனால நமக்கு வந்து கோல்டு ரேட் வந்து ஒரு 400 ருபீஸ் வந்து கம்மியாக இருந்திருக்கு பெர் கிராமுக்கு. அதே மாதிரி செகண்ட் சிட்டுக்கும் பாருங்கள், டோட்டலாக நான் கட்டின அமௌண்ட்டு 38,500 ருபீஸ். அக்குமுலேட்டான கோல்டு வெயிட் பார்த்தீங்கன்னா 7.602 கிராம்ஸு. ஸோ அதுக்கு ஆவரேஜ் கோல்டு ரேட் கால்குலேட் பண்ணால் 5,064 ருபீஸு. The same வந்து சிட் 3க்கும். ஸோ அதில் அக்குமுலேட் ஆன கோல்டு வெயிட் பார்த்தீங்கன்னா 6.735 கிராம்ஸு. சிட்டு 4க்கு வந்து 2.896 கிராம்ஸ். ஸோ கோல்டு சிட்டு மூலமாக எனக்கு அக்குமுலேட் ஆன டோட்டல் கோல்டு வெயிட்டு பார்த்தீங்கன்னா 33 grams 557 milligrams. But நான் வாங்கின செயினோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 40 கிராம்ஸ்க்கு மேலே. ஸோ வந்து நான் எக்ஸஸாக 6.5 கிராமுக்கு வந்து அமௌண்ட்டு பே பண்ண வேண்டியதாக இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வெயிட்டு. ஸ்டோன் வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 1 கிராம் இருந்தது. ஸோ இந்த 6.5 கிராமில் அந்த 1 கிராமை வந்து மைனஸ் பண்ணால் 5.5 கிராம் கிட்ட நான் எக்ஸஸாக பே பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ அந்த 5.5 கிராமுக்கு வந்து அன்னையோட கோல்டு ரேட் வந்து 5,415 ருபீஸ். தென் வந்து செயினோட வேஸ்டேஜ் வந்து 14.7% போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் பேசினதுனால கொஞ்சம் கம்மி பண்ணி 13.82%ஆக மாற்றினாங்க. ஸோ அதோட வேஸ்டேஜு கோல்டு வெயிட் எல்லாம் சேர்த்தா 34 தௌசண்ட் சம்திங் வந்தது. ஸோ அந்த ஸ்டோன் சார்ஜ் மாத்திரம் பார்த்தீங்கன்னா 2654 ருபீஸ் வந்து வந்துச்சு. ஸோ டோட்டல் சிட் அமௌண்ட்டு நான் கட்டினது பார்த்தீங்கன்னா 1,71,000. எக்ஸஸ் கோல்டு அமௌண்ட்டுக்கு நம்ம பே பண்ணது 34,120 ருபீஸ். ஸ்டோனோட சார்ஜு எல்லாத்தையும் ஆட் பண்ணால் வந்து 2,07,074 ருபீஸ் வந்தது. அப்புறம் 3% GST add பண்ணி 2,14,007 ருபீஸ் வந்தது. ஸோ அந்த 7 ருபீஸை பெரிய மனசு பண்ணி அவங்க மைனஸ் பண்ணி 2,14,000ஆக வந்து கொடுத்தாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா நம்ம பே பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 2,14,000 மைனஸ் பண்ணி 1,71,000இல் மைனஸ் பண்ணால் 43,000 வந்து எக்ஸஸாக பே பண்ண மாதிரி இருந்தது. இதே இது நான் சிட்டு போடாமல் அன்றைக்கி வந்து டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னா எவ்வளோ அமௌண்ட் ஆகிருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ செயினோட வெயிட் மைனஸ் ஸ்டோன் வெயிட்டு பார்த்தீங்கன்னா 33 39 கிராம்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து அன்னையோட கோல்டு ரேட் 5415 ருபீஸால் மல்டிப்ளை பண்ணுங்கள். மல்டிப்ளை பண்ணால் 2,11,689 ருபீஸு. ஸோ அதுக்கு வேஸ்டேஜ் வந்து 14.7% போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 31,000 சம்திங் வருது. Then stone charge, then 3% GST, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 2,53,000 நமக்கு வந்து வந்துருச்சு. ஸோ ஸ்கீம் மூலமாக போனதுனால 2,14,000. ஸோ ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணிங்கன்னா வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் என்னங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 39,000. அன்னைய கோல்டு ரேட் படி பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் வந்து நமக்கு 39,000. அதே இது நான் வந்து இப்போ இன்றைக்கி கோல்டு ரேட் படி அந்த செயினை வாங்கியிருந்தேன்னா எவ்வளோ ஆகிருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு கிராமோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 6800 ருபீஸ் கிட்ட போகுது. ஸோ கோல்டுக்கு மாத்திரம் பார்த்தீங்கன்னா 2,65,832 ருபீஸ் ஆகிருக்கும். அதுக்கு வேஸ்டேஜ் மாத்திரம் பார்த்தீங்கன்னா 39,000 சம்திங் ஆகிருக்கும். Then stone weight, stone charge எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதுக்கு ஒரு 3% GST போட்டிங்கன்னா 3,16,790 ருபீஸ், அதாவது 3,17,000 கிட்ட வந்திருக்கும். ஸோ அதையும் நம்ம சிட்டு மூலமாக வாங்கின அமௌண்ட்டையும் மைனஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அரௌண்டு 1,03,000 ருபீஸ் கிட்ட ப்ராஃபிட் நமக்கு இப்போ. ஸோ மினிமம் வேஸ்டேஜ் பர்சன்டேஜ் போட்டால் கூட ஒரு சவரனுக்கு வந்து நம்ம வந்து 8,000 ருபீஸ் வந்து வேஸ்டேஜ் மாத்திரம் பே பண்ணுற மாதிரி வரும். ஸோ இனிமேல் நீங்கள் வந்து ஜுவல் வாங்க போகும்போது ஒய்ஸாக பிளான் பண்ணி வாங்குங்க. தென் வந்து சிட்டு வந்து நம்ம போடும்போது எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். மே மந்த்து வந்து மெச்சூர் ஆகிற மாதிரி போட்டிங்கன்னா அக்ஷய திருதியை ஆஃபர் வந்து கிடைக்கும். ஜூலை டு ஆகஸ்ட் மந்தில் மெச்சூர் ஆகிற மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆடி ஆஃபர்ஸ் வந்து கிடைக்கும். அக்டோபர் டு நவம்பரில் மெச்சூர் ஆகிற மாதிரி போட்டிங்கன்னா தீபாவளி ஆஃபர் வந்து கிடைக்கும். டிசம்பர் டு ஜானில் மெச்சூர் ஆகிற மாதிரி போட்டிங்கன்னா new year offer plus Pongal offer வந்து கிடைக்கும். நான் வந்து எந்த மந்தில் மெச்சூர் ஆகிற மாதிரி போட்டிருந்தேன்னா ஜூலையில் மெச்சூர் ஆகிற மாதிரி போட்டிருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து GRTயில் வந்து ஆடி ஆச்சரியம் ஆஃபரும் என்னவோ கொடுத்தாங்க. ஸோ அது வந்து என்ன கிஃப்ட்டு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா thali chain வாங்கினதோட பில்லு. ஸோ ஜூலை மந்த்து வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணதுனால நமக்கு ஆடி கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பில்லில் பார்த்தீங்கன்னா ஆடி ஆச்சரியம் கிஃப்ட் இஷ்யூடுன்னு சொல்லி சீல் போட்டிருப்பாங்க. ஸோ அது என்ன கிஃப்ட்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். க்ரீன் செஃப் பிராண்டோட 4 பர்னர் கிளாஸ் டாப் ஸ்டவ்வு. இது பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்ததுலேருந்தே நான் யூஸ் பண்ணுறேன். இதோட குவாலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நான் அமேசானில் செக் பண்ணும்போது 6000 ருபீஸ் கிட்ட போட்டிருந்தாங்க. மார்னிங் டைமில் அறக்க பறக்க சமையல் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டவ் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. தென் நான் வந்து 4 சிட்டு போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த சிட்டுக்கு வந்து என்னென்ன ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கிடச்சதுங்கிறதையும் இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 7500க்கு வந்து அந்த சாண்ட்விச் மேக்கர் வந்து கிடச்சது, PG Prestige brand, sorry. Then வந்து அந்த கெட்டில் வந்து 1.5 லிட்டர்ஸு, அது வந்து ஜட்ஜ் பிராண்டு. இந்த கெட்டில் வந்து நான் இப்போ யூஸ் பண்ணுறேன், நல்லாவே இருக்குது இதோட குவாலிட்டி. அப்புறம் வந்து இது வந்து 3500 சிட்டுக்கு கிடச்சிது. இன்னொரு 3500க்கு அந்த மில்டனோட லஞ்ச் பேக் வந்து கிடச்சிது எனக்கு, வித் பேக்கோட அந்த டிஃபன் பாக்ஸஸ்லாம் இருக்கும். அப்புறம் வந்து 1500க்கு PGN பிராண்டோட அந்த டிஃபன் கேரியர் கிடச்சிது. இதுவும் நல்ல வெயிட்டாகவே இருக்குது. ஸோ இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான கிஃப்ட்ஸ் தான். வீடியோ லென்த் வந்து அதிகமாக போகிறதுனால கிஃப்ட்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணலை. வேணும்னா சொல்லுங்கள், இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe பாவையின் பாதையில் சேனல். Thank you.